மேலான கண்ணியமான பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், உண்மையான முஃமின் லை யஷ்மஅல் முஃமினு மின் கைரின் யஸ்மஅஹு ஹத்தா யகூன முன்தஹுல் ஜன்னா. ஒரு உண்மையான மூமின் நல்ல விடயங்களை கேட்டுக்கொண்டே இருப்பார். உண்மையான மூமினுடைய அடையாளத்தை சொன்னார்கள். நான் கேட்டுவிட்டேன் என்பதை கொண்டு அவர் திருப்தி அடைய மாட்டார், வயிறு நிரம்ப மாட்டார். குர்ஆன் ஹதீஸை கேட்கிறார், அல்லாஹ் ரசூலுடைய கட்டளைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறார், அதன் மூலமாக அதை கேட்டு அமல் செய்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உண்மையான மோமின் எவ்வளவு நல்ல விஷயங்களை கேட்டாலும் அவர் அதன் மூலம் திருப்தி அடைய மாட்டார். இதுவரைக்கும் தெரியுமா? அவருடைய மௌத் வரைக்கும் என்று சொன்னார்கள். அவருடைய மௌத்தை அல்லாஹ் எவ்வாறு கொடுப்பான் தெரியுமா? சுவர்க்கத்திலே காலை பதிக்கக்கூடிய பாக்கியம் அந்த மனிதனுக்கு அல்லாஹ் கொடுப்பான். எதனூடாக தெரியுமா? நல்ல விடயங்களை கேட்க வேண்டும், நல்ல விடயங்களை எங்களுடைய வாழ்க்கையில் எடுத்து நடக்க வேண்டும். எனவே மேலான கண்ணியமான பெரியோர்களே, தாய்மார்களே, நாம் ஈமானுடன் பிறந்து விட்டோம், உண்மையில் சந்தோஷப்பட வேண்டும். எங்களுக்கு அல்லாஹ் மௌத்தை முடிவு செய்திருக்கிறான். அந்த மௌத்து எவ்வாறு வரும் என்பது எங்களுக்கு தெரியாது. அல்லாஹ் குர்ஆனிலே படிப்பினைக்காக சில சரித்திரங்களை அல்லாஹ் தாலா சொல்லி இருக்கிறான். நல்லவர்கள் உலகத்தில் நல்லவர்களாக வாழ்ந்தவர்கள், அவர்களுக்கு அல்லாஹ் நல்ல மௌத்தை கொடுக்காமல் விட்டிருக்கிறான். ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கூட்டம், அவர்களுடைய காலத்திலே ஒரு மனிதர் வாழ்ந்தார். அல்லாஹ் குர்ஆனிலே இந்த சரித்திரத்தை கூறுகின்றான். பல்ஆம் இப்னு பாகுரா என்று சொல்லக்கூடிய ஒரு நல்ல மனிதர் வாழ்ந்து கொண்டிருந்தார். எப்படிப்பட்டவர் என்றால் முஸ்தஜாப தாவா என்று சொல்லுவார்கள். அவர் துஆ கேட்டால் அந்த துஆவை அல்லாஹ் அங்கீகரிப்பான். மேலான கண்ணியமான பெரியோர்களே, தாய்மார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலும் சஹாபாக்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்பார்கள். அல்லாஹ் கேட்டதை அவர்களுக்கு அல்லாஹ் தாலா கொடுப்பான். சஹாபி பெண்கள் கேட்பார்கள், அதை அவர்களுக்கு அல்லாஹ் தாலா கொடுப்பான். அந்த அளவுக்கு சஹாபாக்கள் படைத்தவன் மீது நம்பிக்கை உள்ளவர்களாக இருந்திருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவுடைய வாழ்க்கை மிக நெருக்கடியான வாழ்க்கை. அந்த காலத்திலே ஒரு பெண்மணி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். வரலாறிலே அர் ரஹீக்குல் மக்தூம் என்ற கிதாபிலே இந்த சம்பவத்தை பதிவு செய்கின்றார்கள். ஹயாத்து சஹாபா இதை தெளிவுபடுத்தி இருக்கிறது. அந்த பெண்மணியுடைய பேர் ஜின்னீரா என்று சொல்லக்கூடிய பெண்மணி. அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். தான் ஒரு முஸ்லிம் என்பதை சொல்வதற்கு மக்களுக்கு மத்தியில் பயப்பட்டார்கள். அவ்வளவு பயங்கரமான சூழல், தான் ஒரு முஸ்லிம் என்று காட்டிக்கொள்ள முடியாத சூழல், மக்காவுடைய ஆரம்பம். மேலான கண்ணியமான பெரியவர்களே, தாய்மார்களே, ஜின்னீரா ரலியல்லாஹு அன்ஹா இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். ஒளிந்து மறைந்து மார்க்கத்தை படித்தார்கள். அல்லாஹ்வுக்கு பொருத்தமாக நடக்க ஆரம்பித்தார்கள். குறைஷ்கள் விளங்கிக் கொண்டார்கள். குறைஷ்கள் எல்லோரும் ஒன்று கூடினார்கள். ஜின்னீரா ரலியல்லாஹு அன்ஹா இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்பதற்காக வேண்டி அவர்களை அடித்தார்கள். இன்று பலஸ்தீனிலே வாழக்கூடிய எங்களுடைய உடன் பிறந்த சகோதரர்களுக்கு அநியாயம் நடப்பதை போன்று முழு உலகமும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அநியாயம் நடந்து கொண்டிருக்கிறது, எல்லை மீறி அநியாயம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய முடிவு. அவர்களுக்கு உயர்ந்த அந்தஸ்தை அல்லாஹ் தஆலா கொடுப்பான். ஜின்னீரார் ரலியல்லாஹு அன்ஹா இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு விட்டார்கள் என்ற விடயம் தெரிய வருகின்றது. குறைஷிகள் ஒன்று சேர்ந்தார்கள். ஜின்னீரார் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு அடித்தார்கள். எந்த அளவுக்கு அடித்தார்கள் என்றால் அவர்களுடைய இரண்டு கண்ணுடைய பார்வை போகும் அளவுக்கு அடித்தார்கள். அடித்ததற்கு பின்னால் சொன்னார்கள், ஜின்னீரா, உங்களுடைய கண் பார்வை போனதற்கான காரணம் எங்களுடைய விக்கிரகங்களுடைய சாபத்தினால் உன்னுடைய பார்வையை இழந்து விட்டாய் என்று சொன்னார்கள். ஜின்னீரார் ரலியல்லாஹு அன்ஹா உடனடியாக என்ன சொன்னார்கள் தெரியுமா? இது என்னுடைய அல்லாஹ்வுடைய முடிவு என்று சொன்னார்கள். இது அல்லாஹ்வுடைய முடிவு. படைத்த அல்லாஹ் பார்வையை கொடுத்தான். என்னுடைய பார்வையை எடுப்பதற்கு அல்லாஹ் முடிவு செய்திருக்கிறான். முடிவின் பிரகாரம் எடுத்திருக்கிறான். அல்லாஹ்விடத்திலே உடனடியாக கையேந்தினார்கள், யா அல்லாஹ், இந்த கல்லை மண்ணை வணங்கக்கூடிய மக்களுக்கு முன்னால் உன்னை வணங்கக்கூடிய என்னை கேவலப்படுத்தி விடாதே ரஹ்மானே, என்னுடைய எடுத்த பார்வையை திருப்பி கொடுப்பாயாக துஆ செய்தார்கள். உடனே அல்லாஹ் பார்வையை கொடுத்தான். நம்பிக்கை. மேலான கண்ணியமான பெரியோர்களே, தாய்மார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே ஒரு நபி தோழர் வருகிறார். அன்பு நபியிடத்திலே சொன்னார், யா ரசூலல்லாஹ், என்னுடைய வீட்டிலே சாப்பிடுவதற்கொன்றும் இருக்கவில்லை. என்னுடைய மனைவி கூறினாள், நான் மனைவிக்கு சொன்னேன் வீட்டுக்குள் இருந்து அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யுமாறு. நான் வீட்டுக்கு வெளியே இருந்து பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தேன். சற்று நேரம் தாமதமாகின்றது. என்னுடைய மனைவி ரொட்டி சுடக்கூடிய வாசம் வருகின்றது. வீட்டுக்குள் நான் சென்று மனைவியிடத்திலே கேட்டேன், இதற்கான தானியத்தை எங்கிருந்து பெற்றுக்கொண்டீர்கள்? மனைவி என்ன சொன்னாள் தெரியுமா? வீட்டிலே இருக்கக்கூடிய ஒரு மூலையிலே இருக்கக்கூடிய திருகைகள் தானாக சுத்த ஆரம்பித்தது. அதிலிருந்து அல்லாஹ் தானியத்தை வெளிப்படுத்தினான். தேவையான தானியத்தை நான் எடுத்து அதை நிறுத்திவிட்டேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே இந்த செய்தியை அந்த நபித்தோழர் சொன்ன போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள் தெரியுமா? உங்களுடைய மனைவி அதை நிறுத்தாமல் இருந்தால் கியாமத் வரைக்கும் அதனிலிருந்து அல்லாஹ் தானியத்தை வெளிப்படுத்தி இருப்பான். மேலான கண்ணியமான பெரியோர்களே, தாய்மார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் ஒரு நபி தோழர் வருகிறார். மிக்தாத் இப்னு அஸ்வத் என்று சொல்லக்கூடிய நபி தோழர். அவர்கள் அவருடைய ஆரம்ப வாழ்க்கையை பற்றி சொல்லுகின்றார். நான் ஒரு நாள் சிறுநீர் கழித்துக் கொண்டிருக்கிறேன். என்னுடைய சிறுநீர் ஒரு இடத்திலே படுகின்றது. அங்கிருந்து ஒரு விதமான சத்தம் வெளிவருகின்றது. சிறுநீர் கழித்ததற்கு பின்னால் அந்த இடத்துக்கு சென்று என்ன சத்தம் வந்தது என்பதற்காக அந்த இடத்தில் இருக்கக்கூடிய பொருளை எடுத்தேன். அது என்ன தெரியுமா? ஒரு காய்ந்த தோல் துண்டாக இருந்தது.
அதை நான் கழுவி சுத்தம் செய்து சாப்பிட்டேன். அவருடைய ஆரம்ப வாழ்க்கை. அதே மிக்தாத் இப்னு அஸ்வத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே வந்து சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், நான் சிறுநீர் கழித்துக் கொண்டிருந்தேன். அந்த நேரத்திலே எலி சில தங்க காசுகளை கொண்டு வந்து போட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக்தாத் இப்னு அஸ்வத் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்திலே கேட்டார்கள், மிக்தாத், நீங்கள் அந்த எலி வந்த பொந்தை எட்டி பார்த்தீர்களா? அதிலே கையை விட்டீர்களா? அவர்கள் சொன்னார்கள், எட்டி பார்க்கவும் இல்லை, கையை வைக்கவும் இல்லை, கையை நான் அதற்குள் விடவும் இல்லை யா ரசூலல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுக்கு அல்லாஹ் அவன் புறத்தில் இருந்து அனுப்பிய ரிஸ்க் என்பதாக சொன்னார்கள். மேலான கண்ணியமான பெரியோர்களே, தாய்மார்களே, சஹாபாக்கள் படைத்த அல்லாஹ்வுடைய நம்பிக்கையுடன் வாழ்ந்திருக்கிறார்கள். தேவை வரும் போது கையேந்துவார்கள், அல்லாஹு தஆலா கொடுப்பார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர் அழைவிக்கிறார்கள். ஒரு நோயாளியை நோய் விசாரிக்க செல்கிறார்கள். அந்த நோயாளி கைவிடப்பட்ட நோயாளி, நோய் குணமாகாது என்று கைவிடப்பட்ட நோயாளி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோய் விசாரிக்க செல்கிறார்கள். நோய் விசாரிக்க செல்வது மிக முக்கியமான சுன்னத்தாக இருக்கிறது. ஏனென்றால் அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தேக ஆரோக்கியத்தை அல்லாஹு தஆலா கொடுத்திருக்கிறான். அண்மையில் எங்களுடைய மதரசாவில் ஒரு ஆலிம் கடமை செய்து கொண்டிருந்தார். நான் படிப்பினைக்காக வேண்டி சொல்லுகின்றேன். 40, 42 வயதை கூட அவர் நெருங்கி இருக்க மாட்டார். திடீரென்று அவருடைய பார்வையை அல்லாஹு தஆலா எடுத்து விட்டார். மேலான கண்ணியமான பெரியவர்களே, சகோதரர்களே, என்னுடைய ஒரு நண்பர் என்னிடத்திலே சொன்னார், எனக்கு பல வருடங்களுக்கு பின்னால் ஒரு ஆண் குழந்தையை அல்லாஹு தாலா கொடுத்தான். குழந்தை பிறந்து சில தினங்கள் கண்ணிலே வருத்தம் வருகின்றது. வைத்தியரை அணுகி அதற்கான காரணத்தை கேட்டபோது கண்ணிலே கேன்சர் என்று சொல்லுகின்றார். ஒரு கண்ணை கலட்டினால் அடுத்த கண் பாதுகாக்கப்படும் என்று சொல்ல நான் அந்த கண்ணை கலட்டினேன். ஒரு சில தினங்கள், ஒரு சில மாதங்கள் செல்கின்றது, அடுத்த கண்ணிலே வலி வருகின்றது. அதே வைத்தியரிடத்திலே போய் சொல்ல போது அந்த கண்ணுக்கும் தாவி இருக்கிறது. அவர் சொல்லுகின்றார், எனக்கு தாங்க முடியாத ஒரு சோதனை என்ன தெரியுமா? என்னுடைய குழந்தை வளர்ந்து கொண்டிருக்கிறது, இரண்டு கண்ணும் இல்லாமல் வளர்ந்து கொண்டிருக்கிறது. ஆரோக்கியத்துடைய பொறுமதி எப்போது விளங்கும் தெரியுமா? நோயாளியாக மாறியதற்கு பின்னால். நடக்கக்கூடியவர்களுக்குரிய பொறுமதி நடக்க முடியாத நிலை வந்துவிட்டால் அப்போது பொதுவாக அரபியிலே கூறுவார்கள், கதுரு நிஅமத்தி பாத ஜவாலிகா என்று சொல்லுவார்கள். அல்லாஹ் தந்த ஒரு இந்த நியமத்துடைய பொறுமதி எப்ப விளங்கும்னா, அந்த நியமத்தை எங்கள்கிட்ட இருந்து அல்லாஹ் எடுத்தா தான் விளங்கும். கண் பார்வை நாங்க ஹலாலத்தான் பார்க்கணும், அல்லாஹ் விரும்பாததை பார்க்க கூடாது. இன்றைக்கு இபாதத்துல எங்களுக்கு யாருக்கும் இன்பம் இல்லை. தொலை வந்தா சரி கஷ்டம், தொழுறது சரி கஷ்டம், குர்ஆன் ஓதுறது கஷ்டம். ஆரம்ப காலத்துல மக்ரிப் இஷாவுடைய நேரங்கள்ல ஹதரத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜிது நபவியை சுத்தி வருவாங்க. அதே சூழல் தான் எங்கட நாட்டிலே.
மக்ரிப் இஷாவுக்கு இடப்பட்ட நேரத்துல ஆண்கள் மஸ்ஜிதுல குர்ஆன் ஓதுவாங்க, அல்லது ஆண்கள் பெண்களுமாக சேர்ந்து வீட்டுல குர்ஆன் ஓதுவாங்க. பாதையில போகக்கூடிய நேரம் குர்ஆன் ஓதக்கூடிய சத்தங்களை கேட்கலும். ஆனா இன்றைக்கு அப்படி கேட்கறது கொஞ்சம் குறவுதான். அதிகமான மக்கள் அந்த நேரத்தை வேற வேற வேலைகளில் ஈடுபடுறாங்க. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்ரிப் இஷாவுக்கு இடைப்பட்ட நேரம் மஸ்ஜிதுன் நபவியை சுத்தி வலம் வருவாங்க. அந்த நேரத்துல தெளிவில்லாத சத்தம். ஹதீஸ்ல சொல்றாங்க, தவியுன் கதவியின் நஹல், தேநீர் கூட்டங்கள் வெளிப்பட்டால் எவ்வாறு தெளிவில்லாத சத்தம் வருமோ அது மாதிரி ஒரு சத்தத்தை கேட்பார்கள். என்ன சத்தம் தெரியுமா? வீட்டிலே ஆண்கள் பெண்கள் குழந்தைகள் ஒரே நேரத்திலே குர்ஆன் ஓதக்கூடிய சத்தம்.